ஒரு இயற்கை விவசாயத்துக்கும் செயற்கை விவசாயத்துக்கும் அதுதான் வித்தியாசம். நீங்கள் மண்ணோட வளத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுன்றது is a process, it takes time. அங்கே இருக்கிற சூழல், அங்கே இருக்கிற மண்ணுக்கான தன்மையை மாற்றுறதுன்றது அந்த மண்ணை புரிஞ்சுக்கணும். ஸோ அதோடு நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுற ஒரு செட்டப் தான் அது. ஸோ இப்படி ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் மீட் பண்ணோம், ஃபார்மர்ஸ் போனோம், ட்ரைனிங் எடுத்தோம், எல்லாம் பண்ணோம். அப்போ பார்க்கும்போது அந்த நேச்சுரலாக விளையக்கூடிய ஃபுட் தான் ரியல் டேஸ்ட் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். மக்கள் வந்து இந்த கீரைகளை வந்து அவங்களோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே எப்போவுமே பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் it's the cheapest வெஜிடபிள்ன்ற ஒரு ஐடியாலஜி ஒன்று இருக்குது. வணக்கம், என் பேர் ஜனா. இது Vrisham organic farm, Pushpagiri, Padappai. So நாங்கள் இங்கே வந்து ஒரு 4 இயர்ஸாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு ஒருங்கிணைச்ச பண்ணையம். இதில் பார்த்தீங்கன்னா கோழி, மீன், மாடு, அது இல்லாமல் கீரை, காய்கறியெல்லாம் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு 12 வெரைட்டிஸ் ஆஃப் கீரை இருக்குது. அண்ட் ஒரு 4 to 5 varieties of vegetables நம்ம வந்து இங்கே கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு தோட்டம் புஷ்பகிரியிலே இன்னொரு தோட்டம் ஒரு 3 ஏக்கர்ஸ் தோட்டம் இருக்குது. ஊரப்பாக்கத்தில் ஒன்று இருக்குது, ஒரகடத்தில் ஒரு தோட்டம் இருக்குது. ஸோ நம்மளோட டோட்டல் ஃபோக்கஸ் வந்து கீரை அண்ட் காய்கறிகள், பழங்கள் மட்டும்தான். கீரை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை, சிவப்பு முளைக்கீரை, புளிச்சக்கீரை, கொத்தமல்லி, புதினா, மணத்தக்காளி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, இது இல்லாமல் வல்லாரக்கீரை, இந்த மாதிரி ஒரு 10 to 12 varieties எப்போவுமே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை எல்லாம் கூட ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். காய்கறியில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் இருக்குது, தக்காளி, பீர்க்கங்காய், சொரக்காய், இது இப்போ இந்த 4 காய்கறி இருக்குது. இந்த தோட்டத்தில் இது மெயினாக கீரை தோட்டன்றனால இது மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இதில் வந்து பந்தல் முறையில் ஒரு மெத்தடும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். 3 லேயர் மாடலில் நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஒரு மண்ணை பொறுத்து அங்கே என்ன காய்கறிகள் வரும், அங்கே இருக்கிற தண்ணி இருப்பு, மண்ணோட வளம், செம்மண்ணா களிமண்ணா, அங்கே என்ன காய்கறிகள் பண்ணலான்றதை பொறுத்து தான் நம்ம என்ன காய்கறின்றதை சூஸ் பண்ணுறோம். இப்போ ஊரை பார்க்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் களிப்பு கலந்த மணல் பூமியாக தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிழங்கு, வெண்டைக்காய், கத்திரிக்கான்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுறோம். இதே வந்து இப்போ புஷ்பகிரியில் திருப்பி கீரை, பம்கின்ஸ், கார்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறைய போடுறோம். ஸோ அந்தந்த இடத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது, என்ன வசதிகள் இருக்குது, மண் எப்படி இருக்குன்றதை பொறுத்து நம்ம என்ன க்ராப்ன்றதை சூஸ் பண்ணிக்கிறோம். farming வந்து எனக்கு டோட்டலாக புதுசு. ஸோ பேசிக்லி தாத்தா ஒரு விவசாயி, பட் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் விவசாயத்தை எடுக்கலை.
ஸோ நம்ம வந்து இது ஃபஸ்ட்லேருந்து லேர்ன் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. பேசிக்காக நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணி நிறைய சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மர்ஸை மீட் பண்ணி யார் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்றதெல்லாம் லேர்ன் பண்ணிட்டு தான் இதுக்குள்ளே வந்தோம். அண்ட் எடுத்தோடனே நம்ம கீரை தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா சென்னையில் இருக்கிற ஆர்கானிக் ஷாப்ஸில் ஃபஸ்ட்டு தட்டுப்பாடுன்றது கீரை தான். ஃபஸ்ட்டு ஆர்கானிக் ஷாப்ஸில் 7 நாளும் காய்கறி கிடைக்காது. அந்த ஒரு நாள் 2 நாள் காய்கறி கொடுக்குற அன்றைக்கும் கீரை கிடைக்காது. ஸோ அந்த ஒரு தேடலில் நம்மளுக்கு தேவையானது நம்ம உற்பத்தி பண்ணணுன்ற ஆரம்பிக்கும் போது கீரைகளை வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒரு ரிக்குவயர்மெண்ட்டாக பார்த்தோம். பார்த்து நம்ம வந்து கீரைக்குள்ளே வந்தோம். ஃபஸ்ட்டு B2B பண்ணிகிட்டு இருந்தோம், வெறும் ஆர்கானிக் ஷாப்ஸ் சப்ளை பண்ணுறது. பட் அங்கே ஆர்டர்ஸ் இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்தது, நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறது மொத்தம் விற்க முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் நம்மளே B2C டேரெக்டாக ரீச் பண்ணலாம்னு சொல்லி பேட்டரி ஆட்டோஸ்லாம் வச்சு ஸ்ட்ரீட் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அதுலேயும் நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. போலீஸ் ப்ராப்ளம், மற்ற ஹாக்கர்ஸ் சண்டைக்கு வந்தாங்க, ஒரு இடத்துல நிலையாக நிற்க முடியல, ரோடு ஒர்க்கு அது இதுன்னு மாற்றி மாற்றி நின்று கன்சிஸ்டண்ட்டாக சேல் பண்ணுறதுல சேலஞ்சஸ் இருந்தது. சரின்னு வீடுங்களுக்கு இப்போ டெலிவரி பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இது இல்லாமல் இந்த 4 இயர்ஸில் நிறைய ஃபார்மர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்து நிறைய ஃபார்மர்ஸையும் நம்ம வந்து பேரலி க்ரோ பண்ணிட்டு வரோம். படித்தவங்க விவசாயத்துக்குள்ளே வரணுன்றதை ஃபோக்கஸ் பண்ணி எப்படி farming வந்து ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியும் அப்படின்றதுல நிறைய ரிசர்ச் R&D எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதில் ஒரு 3 லேயர் மாடல், அது இல்லாமல் இந்த ஒருங்கிணைச்ச பண்ணையம், இதில் பார்த்திங்கன்னா ஒரு கோழி, மீன் கழிவு இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மண்ணுக்கு போகிற மாதிரி நம்ம வந்து டிசைன் பண்ணி அதை வந்து செடிங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக அவுட்புட் வர மாதிரி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். இதே வந்து மற்ற ஃபார்மர்ஸ்க்கும் நம்ம ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரை விவசாயமே எங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அண்ட் அதிலே எப்படி பார்த்தீங்கன்னாலும் நாங்கள் ஒரு மோர் தென் ஒரு 8 to 9 lakhs செலவும் ஆயிடுச்சு எங்களுக்கு. என்ன மேஜராக சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையில் விவசாயம் பண்ணுற ஆட்களே கம்மி. அண்ட் அதுலேயும் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு தலைமை இல்லாமல் இருந்தது. 2019-20 ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் நிறைய பேர் கேட்டு நிறைய நாங்களே போடும்போது சில இஷ்யூஸ்லாம் வரும், அதெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ணோம் என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு தெரியாது. ஸோ ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் நாங்களே நிறைய டேட்டா சென்ட்ரிக்காக பில்ட் பண்ணி இது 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 இந்த சேஞ்சஸ்ஸு, இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது அப்படின்றதெல்லாம் கண்டினியூஸாக லேர்ன் பண்ணி அடுத்த சீசனில் தான் அதை எங்களால் கரெக்ஷன் கொண்டு வந்து அதை பர்ஃபெக்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஆல்மோஸ்ட் 1.5 இயர்ஸ் ஆச்சு எங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கு. கீரையில் மட்டும் இந்த சேலஞ்சு. மற்ற மாடல்ஸு காய்கறி நிறைய ஃபார்மர்ஸ் பண்ணாங்க. ஸோ ரைட்டவே எங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் கிடச்சிது. அதில் நாங்கள் நிறைய ட்ரையல் அண்ட் எரரே பண்ணல. ஸோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அதில் எல்லாம் போட்டோம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. கீரை மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக இருந்தது. கீரைக்கு சாலிடாக 1.5 வருஷம் ஆயிடுச்சு. பட் காய்கறியெல்லாம் நாங்கள் ஆல்மோஸ்ட் 6 மந்த்ஸில் ஓரளவுக்கு ஸ்டடி ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு போகம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததே தவிர செகண்ட் போகத்துலேருந்து ஆல்மோஸ்ட் கரெக்டாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இல்லை நாங்கள் எங்கள் தாட் ப்ராசஸே எப்படி இருந்ததுன்னா, இது ஒரு லாங் டேர்ம் ப்ளஸ் இது ஒரு பெரிய கம்யூனிட்டிக்கு எடுத்துகிட்டு போகணுன்றனால we are prepared for that 2 years of effort. இது கண்டிப்பாக ஆகும், மண் வளம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. ஏன்னா organic farming is a process. அதாவது ஒரு இயற்கை விவசாயத்துக்கும் செயற்கை விவசாயத்துக்கும் அதுதான் வித்தியாசம். நீங்கள் மண்ணோட வளத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுன்றது is a process, it takes time. அங்கே இருக்கிற சூழல், அங்கே இருக்கிற மண்ணுக்கான தன்மையை மாற்றுறதுன்றது அந்த மண்ணை புரிஞ்சுக்கணும். ஸோ அதோடு நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுற ஒரு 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 செட்டப் தான் அது. அது வந்து எங்களுக்கு நாங்கள் ஆரம்பிக்கும் போதே அதில் ரொம்ப கிளியராக இருந்தோம். எங்களுக்கு இது கண்டிப்பாக 1 இயர் ஆகிடும், நம்ம இதை டியூன் பண்ணி நம்மளுக்கு தேவையான அவுட்புட் எடுக்கிறதுக்குன்றது மைண்டில் செட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அது நாங்கள் மென்டலி ப்ரிப்பேர்டாக இருந்தாலும் அது ஒரு சேலஞ்சாக தெரியல. செயற்கை விவசாயத்தில் ரொம்ப ஈஸி, ஏதோ ஒரு உரமோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டோன்னா அது வளர்ந்துடும். பட் இயற்கை விவசாயத்தில் அது பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு இனிஷியல் டைம் நம்ம கொடுத்தாகணுன்றதுல நாங்கள் மென்டலி ப்ரிப்பேர்டாக இருந்தோம். ஃபண்டமெண்டலாக நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 1 இயர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அங்கே ஒரு இருந்த ஹசிலில் வந்து இந்த உழைப்பை நம்ம பிஸ்னஸில் போடலான்னு சொல்லி சொந்தமாக ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். So that I was 23. So ஒரு 4-5 years into the industry எனக்கு வந்து என்ன தோண ஆரம்பிச்சிச்சுன்னா, அந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கலப்படம் அது இதுன்னெலாம் பார்த்துட்டு என் ஹெல்த்தே என்னை கொஷின் கேட்க ஆரம்பிச்சது. So what are we living up டுன்ற ஒரு கேள்விக்கான பதில் தான் நான் இந்த வாழ்வியல் விவசாயம் அப்படின்னு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இப்படி ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் மீட் பண்ணோம், ஃபார்மர்ஸ் போனோம், ட்ரைனிங் எடுத்தோம், எல்லாம் பண்ணோம். அப்போ பார்க்கும்போது அந்த நேச்சுராக விளையக்கூடிய ஃபுட் தான் ரியல் டேஸ்ட் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த ஜேர்னியில் தான் நான் வந்து ஓகே, நம்ம கர்மா வந்து குட் ஃபுட் கொடுக்கறதுன்னு ஆயிடுச்சு, ஸோ அந்த எஃபர்ட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பர்பஸ் டெஃபினிஷன் எனக்கு வந்தது. ஸோ அதில் தான் வந்து நான் விவசாயத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். ஃபஸ்ட்டு நெல் விவசாயம் தான் பண்ணோம். பட் சுற்றி மார்க்கெட் சினாரியோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது நிறைய விவசாயிங்க நெல் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அரிசி வந்து அபண்டண்ட்டாக அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு பெரிய காம்படிஷன் இருக்குது, ப்ரைஸ் காம்படிஷன் இருக்குது, இன்னொன்று அதில் ஏர்னிங்கும் ரொம்ப கம்மி. ஸோ என்ன ப்ராடக்ட் இல்லைன்னு நம்ம தேடும்போது கீரை அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணோம். கீரைன்னு பார்க்கும்போது அதை தேடி சுற்றும் போது அங்கே என்ன சேலஞ்சஸ் பார்த்தோன்னா, நிறைய பேர் கீரை விவசாயமே பண்ணல, அது சஸ்டைனபிளாக பண்ண முடியலன்றதும் நம்ம லேர்ன் பண்ணோம். ஸோ அப்போது அதை நம்ம லேர்ன் பண்ணோன்னா that will be a platform where we can teach other farmers. இதை ஒரு வேர்ட்டிக்கலாக க்ரோ பண்ண முடியும்னு எங்களால் ஒரு விஷன் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் கீரையை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணோம். And yeah, it's paying off well. இன்றைக்கி நிறைய ஃபார்மர்ஸ் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து நிறைய பேர் லேர்ன் பண்ணிவிட்டு அவங்க அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ஸில் கீரை விவசாயம் பண்ணி they're making a living out of it. So அதை ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு 5 to 6 farmers பண்ணிகிட்ருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. அவங்கள ஃபாலோ பண்ணி நாங்களும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க என்ன ஏதுன்றதை தெரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். More to do with do nothing தான் பண்ணுறோம். டில்லிங் பண்ணுறோம். கீரைக்கு டில்லிங் பண்ணாமல் பண்ண முடியாது, லூஸ் சாண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். எருவில் மட்டும் தான் பண்ணுறோம். நாங்கள் பயோவாக இன்புட்ஸ் எதுவுமே கொடுக்கறதில்ல. வேப்பெண்ணெய் மட்டும் வெளியிலேருந்து வாங்குகிறோம். மிச்சது எல்லாமே நம்ம ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், மீன் அமிலம் அப்படின்றத ரெடி பண்ணி தான் இதை பண்ணிகிட்ருக்கோம். கம்ப்ளீட்டாக டூ நத்திங்கில் கீரை பண்ண முடியாது. ப்ராப்ளி ஒரு ஃபியூ கீரை பண்ணலாம், பட் எல்லா கீரையும் அதில் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த பேசிக் ஒரு டெம்ப்ளேட் இருக்குது கீரைக்குன்னு சொல்லி, அந்த டெம்ப்ளேட்டை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கில் இன்ஆர்கானிக்கில் இருக்கிற ஒரே ஒரு சிம்பிள் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இன்ஆர்கானிக்கில் நீங்கள் எப்படியும் கீரை என்ன என்ன கிளைமேட்லனாலும் கீரை வளர்த்துடலாம். பட் ஆர்கானிக்கில் அது பண்ணவே முடியாது. ஒரு சில கிளைமேட்ஸில் வராது, ஒரு சில மண்ணுக்கு வராது. அண்ட் அந்த சூழ்நிலையை பொறுத்து நம்ம அந்தந்த கீரையை சூஸ் பண்ணி அந்தந்த கீரையை விளைய வச்சுக்கிறோம். இன்ஆர்கானிக்கில் அப்படி இல்லை. ஒரு டிஏபியோ ஒரு கலப்பு உரமோ போட்டு விட்டாங்கன்னா எப்படியாப்பட்ட கீரை என்ன ஸ்டேட்டஸில் இருந்தாலும் சரசரன்னு வளர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று, ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம் வரும். இவங்க ஒரு காக்டெயில் ஆஃப் 5 to 6 மருந்துங்களை கடிச்சு அடிச்சு விட்டுறாங்க. ஸோ நல்ல வளர்ச்சியும் சூப்பராக இருக்கும், ஓட்டை உடசல் எல்லாம் எதுவும் இல்லாமல். பட் பேசிக்காக விஷம் தெளித்து தான் அதை வந்து அவ்வளோ பச்சையாகவும் அவ்வளோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் அதை காட்டுறாங்க. பட் ஒரு ஷார்ட் டேர்ம் கிராப்பில் அந்த மருந்தோட effect will be very evidently there. இப்போ நீங்கள் கத்திரிக்காய்னா 6 மாத செடி, அதிலே வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இது வந்து 20-25 டேஸ் கிராப்பு, இதிலே வந்து 2 வாட்டி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான எஃபெக்ட் வந்து அந்த கீரையில் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் கழுவுனாலும் அந்த மெட்டல் பெஸ்டிசைட்ஸ் வந்து நம்மளால் கழுவி எடுக்க முடியாது. ஸோ அதுக்கான ட்ரூ டேஸ்ட்டு, அதில் இருக்கிற ஆரோக்கியம் வந்து ஜஸ்டிஃபையே ஆகிறதில்ல. ஸோ இயற்கையில் இதை பண்ணணுன்ற ஒரு முயற்சி எடுத்து நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். சார், நான் ட்ராவல் பண்ணதை வச்சு நான் சொல்கிறேன், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை வெரைட்டி கீரைஸ் இருக்குது. நிறைய மாநிலங்களில் நான் ஒரு 4 or 5 varieties தான் மேக்ஸிமம் பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம வந்து களையாக விளையிற கீரை வரைக்கும் மக்களுக்கு வந்து நாலேஜ் இருக்குது. இந்த செடியில் இது எடுங்க, மூக்கிரட்டை, இது கிட்னிக்கு நல்லது அப்படின்னு நிறைய அவேர்னஸ் இருக்குது. ஸோ இது என்னென்னா வாழ்வியல் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வியாக தான் நான் இதை பார்க்குறேன். மக்கள் வந்து இந்த கீரைகளை வந்து அவங்களோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே எப்போவுமே பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் it's the cheapest வெஜிடபிள்ன்ற ஒரு ஐடியாலஜி ஒன்று இருக்குது. ஒரு 25 ரூபாய்க்கு ஒரு கீரை கட்டு வாங்கினோன்னா ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே ஒரு கடைசலோ பொரியலோ சாப்பிட்றலாம், it's cheap, easily அவைலபிள்ன்ற ஒரு ஃபார்மேட் வந்து இருக்குது. இது இல்லாமல் இது சாப்பிட்டா ஆரோக்கியன்றதும் இவங்களுக்கு மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ கீரையை வந்து விற்பனை பண்ணுறதுல நாங்கள் எந்த ஒரு சேலஞ்சும் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஸோ சராசரியாக வந்து கீரைக்கான தேவை இருக்குது. அண்ட் அது ஒரு பர்சனல் தேவையாக இருந்தனால தான் நான் இதுக்குள்ளேயே வந்தேன். ஆர்கானிக் ஷாப்ஸில் எனக்கு கீரை கிடைக்கல, அதனால நான் அதை உற்பத்தி பண்ண ஆரம்பித்தேன். அங்கே ஒரு ஷார்ட் ஃபால் நாங்கள் பார்த்தனால அதை ஒரு ஃபார்மேட்டாக எடுத்து என்னால் அதை டெவலப் பண்ண முடிஞ்சுது. கீரை வந்து is very much part of our life ஸ்டைலுன்றது தான் ஃபேக்ட். ஒன்று வந்து என்னென்னா, நம்ம இயற்கையோட ஒரு இன்ட்ராக்ஷனை வந்து கண்டினியூஸாக பில்ட் பண்ண ஆரம்பிச்சிடும் விவசாயத்துக்குள்ளே வந்த உடனே. ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லாமலே வந்து இயற்கை நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்குது. ஒரு ஃபார்முக்கு தேவையானது ஒரு ஈகோ சிஸ்டம். நம்ம ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்ணிட்டா மிச்ச பார்ட் is easy. இப்போ பூச்சிங்களை மேலாண்மை பண்ணுறதுக்கு ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணணும். அந்த நியூட்ரிஷனல் மேலாண்மை பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணணும். அது மண்ணுக்கு கீழே இருக்கிற ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஈகோ சிஸ்டம்ஸை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம், நேச்சரோட ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம், அது நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்லுது. அண்ட் இதே கான்வர்சேஷன் தான் மார்க்கெட் கூடயும் எங்களுக்கு கூட நடந்துட்டுருக்கு. So there is some demand, அதுக்கு ஈக்குவலாக ஒரு சப்ளை நம்ம வந்து கொடுக்கணுன்ற ஒரு தேவை இருந்துன்னே இருக்குது. ஸோ எங்கே கேப் இருக்கோ அந்த கேப்பை நம்ம ஃபில் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ அப்படி நாங்கள் பார்த்து ஆர்கனைஸ் பண்ணது தான் இந்த கீரை. அண்ட் இந்த கீரை கொடுக்கும்போது என்ன லேர்ன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை மட்டும் இல்லை, மற்ற பொருளுக்கும் டிமாண்ட் இருந்துன்னே இருக்குது. ஜல்லிக்கட்டு போராட்டம் வாஸ் ஒன் ஆஃப் the ஒரு revolutionising thought process change, awareness சேஞ்சுன்னு. ஏன்னா அந்த ஒரு விஷயத்தில் வந்து நிறைய குரூப்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இயற்கை சார்ந்த நிறைய விஷயங்களை உள்ள மக்களுக்கு வந்து அவேர்னஸாக கொண்டு வந்துட்டாங்க. மாடு மட்டும் இல்லை, மாடு சார்ந்த விவசாயம், அந்த விவசாயம் சார்ந்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து புழக்கத்துக்கு வந்தது. அண்ட் மக்கள் இதெல்லாம் தேட ஆரம்பித்தாங்க. அந்த தேடும் போது இதெல்லாம் தேவைகளாக டிஃபைன் ஆக ஆரம்பிச்சிடுது. அண்ட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு அவங்க ஹெல்த்துக்கு டைம் கொடுக்கறதுக்கு ஆக்சுவலாக பெருசாக டைமே இல்லை. ஸோ எங்கே நல்ல ஃபுட்டு கிடைக்கும், நம்ம வந்து டைமுக்கு பதிலாக அதை மணியில் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலான்ற ஒரு தேடலில் இப்போ ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்ல ஃபுட்டை தேடி மக்கள் நிறைய வெளியே வர ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்மளுக்கான இந்த ஒரு மார்க்கெட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து ஈஸியாக நடந்துடுது. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு கோர்வையாக பார்க்கும்போது இது ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றது வந்து இது பண்ணோம். இது வரைக்குமே விவசாயத்தை சேட்லி வந்து ஒரு சேவையாக மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அதில் என்ன ஆகிடுறாங்கன்னா, ஒரு ஜென்ரேஷனே இன்றைக்கி வந்து விவசாயத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிச்சு. See, at the end of the day இதுவும் ஒரு பிஸ்னஸாக மாறினா மட்டும்தான் வந்து ஒரு ஃபார்மர் சஸ்டெயின் ஆகி farming will sustain for ever. நம்ம பொருளை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம், நம்ம தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகிடும், ஒரு டவுன் the line விவசாயத்துக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. நம்ம தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸை நம்பி நம்ம ஃபுட் கிரெயின்ஸும் ஃபுட்டை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிற ஒரு சூழ்நிலையை வந்து வர ஆரம்பிச்சிடும். நம்ம பேக்யார்டில் எப்படி வளர்க்குறோன்றது நம்மளாலே இன்றைக்கி கண்டுபிடிக்க முடியல. பட் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்லேருந்து பொருள் எப்படி வரும், அதோட குவாலிட்டி என்ன இருக்கும், அதில் எவ்வளோ பெஸ்டிசைட்ஸு, கெமிக்கல் இன்சிடென்ட்ஸ் இருக்குன்றது நம்மளால் கணிக்கவே முடியாது. ஸோ இதை வந்து சஸ்டெயின் பண்ணணும்னா இது ஒரு பிஸ்னஸாக க்ரியேட் பண்ணி பிஸ்னஸோட எல்லா வெர்டிகல்ஸும் R&D இருக்கணும், மார்க்கெட்டிங் இருக்கணும், சேல்ஸ் இருக்கணும், இது எல்லாமே லேர்ன் பண்ணணும். ஸோ படித்தவங்க இதுக்குள்ளே வந்தால் தான் இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும். ஸோ இதை ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக மாற்றணுன்ற ஒரு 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 அணுகுமுறையை நாங்கள் இந்த ஃபார்மில் வந்து இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி மற்றவங்களுக்கும் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். எண்ட் ஆஃப் the டே ஒரு ஃபினிஷ் ப்ராடக்டாக இருக்கட்டும், ரா மெட்டீரியலாக இருக்கட்டும், ரெண்டு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒன்று அவங்க ஃபினிஷ் பண்ணி சாப்பிட்டு பார்த்து நம்மளுக்கு ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க, இல்லை சாப்பிட்ட பொருளை சாப்பிட்டே ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. ஸோ ரெண்டுத்துலேயுமே எங்களுக்கு அந்த ஃபீட்பேக்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. இப்போ மக்களுக்கு வந்து அந்த ஒரு இயற்கையோட சுவையை வந்து இன்றைக்கி நம்ம திருப்பி கொடுக்கும்போது அதில் வந்து நிறையவே எனக்கு அந்த கீரையில் அந்த ஃப்ரெஷ்னஸும் அந்த டேஸ்ட்டும் என்னால் உணர முடியுது. உங்கள் பழங்களில் இருக்கிற ஸ்வீட்னஸ் என்னால் உணர முடியுது. மார்க்கெட்டில் இருந்த பழங்களில் அந்த ஸ்வீட் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பப்பாளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ விதைகள் இருக்கும் உள்ள, அதே நேரத்தில் அதோட டேஸ்ட் அவ்வளோ இனிப்பாக இருக்கும். ஸோ நிறைய பசங்க பப்பாளி சாப்பிடாதவங்க எங்கள் வீட்டில் இப்போ பப்பாளி சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபீட்பேக்கெல்லாம் வந்து நிறைய எங்களுக்கு வர வர எங்களுக்கு அது ஒரு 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 மோட்டிவேஷனாகவே இருந்துகிட்ருக்கு. அண்ட் மக்களுக்கு கிடைக்காத பொருள் நிறைய. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹைப்ரிட் காய்கறிகள் தான் நிறைய கிடைக்குது. இப்போ நாங்கள் வந்து நாட்டு காய்கறிகள் நிறைய கொடுக்குறோம். அப்போ வந்து அதுலேயும் நிறைய ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஓகே, இந்த காய்கறிகள்லாம் நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, நீங்கள் கொடுக்குற கத்திரிக்காய் வெரைட்டி நாங்கள் ஊரில் சாப்பிட்ட கத்திரிக்காய் வெரைட்டியாக இருக்குது, வெண்டைக்காய்லாம் நீள நீளமாக இருக்குது, பழைய பழைய நாட்டு வெரைட்டி கொடுக்குறீங்க, ஸோ இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஃபீட்பேக்கு. ஸோ இது is equivalent to what I get as feedback in my restaurant. So அதனால் எனக்கு அதில் பெரிய இது தெரியல. சொன்ன மாதிரி ஃபுட்டு தான் என் கர்மான்னு ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம ஒரு ஒரு ஹானஸ்ட்டாக அதை எப்படி மக்களுக்கு நேர்மையாக கொடுத்தான்னா அந்த கர்மாவில் கிடைக்கிற பலன் பெட்டராக இருக்குன்றனால தான் இந்த பர்பஸை நம்ம டிஃபைன் பண்ணியிருக்கோம். So which is good in a way.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.